வணக்கம் மக்களே, இன்றைக்கு உண்மையாகவே உங்களுக்கு வியப்பானதொரு செய்தியைத்தான் கொண்டு வந்துள்ளேன். GST 2.0 September 22 முதல் எந்தெந்த பொருட்களுக்கு வரி குறைகிறது, முழு பட்டியலை பார்ப்போமா? கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி தனது சுதந்திர தின விழா உரையில் இந்திய பிரதமர் மோடி அறிவித்த தீபாவளி gift இப்போது வெளிவந்துவிட்டது. ஆம், gst வரி குறைக்கப்பட்டுள்ளது. 2017 ஜூலை மாதத்தில் இந்தியாவில் gst அறிமுகப்படுத்தப்பட்ட போது 5%, 12%, 18%, 28% என நான்கு வரி ஸ்லாபுகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இப்போது இதை 5% மற்றும் 18% என இரண்டு ஸ்லாபுகளாக மட்டும் குறைக்கப்பட்டுள்ளன. இதனால் எந்தெந்த பொருட்களுக்கு வரி சதவிகிதம் குறைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போமா? 12% 5% வரியாக குறைக்கப்படும் பொருட்கள். gst குறைக்கப்பட்ட பொருட்கள்: வெண்ணெய், நெய், பன்னீர் மற்றும் பால் பொருட்கள், மிக்சர் வகைகள், பாத்திரங்கள், பால் புட்டி, குழந்தைகளுக்கான நாப்கின், கிளினிக்கல் டயப்பர், தையல் இயந்திரங்கள். மருத்துவம் சார்ந்த பொருட்கள்: நோய் கண்டறியும் கருவிகள் மற்றும் வினைப்பொருட்கள், குளுக்கோமீட்டர் மற்றும் டெஸ்ட் ஸ்ட்ரிப்புகள், கண் கண்ணாடிகள், மெடிக்கல் கிரேட் ஆக்சிஜன். விவசாயம் சார்ந்த பொருட்கள்: குறிப்பிட்ட உயிர் பூச்சிக்கொல்லிகள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துகள், சொட்டு நீர் பாசன அமைப்பு மற்றும் தெளிப்பான் கருவிகள், மண் தயாரிப்பு, சாகுபடி, அறுவடை மற்றும் கதிரடிக்கும் விவசாய, தோட்டக்கலை அல்லது வனவியல் இயந்திரங்கள். சில பொருட்கள் கைவினைப் பொருட்கள், மார்பிள் பிளாக்குகள், டிராவர்டைன் பிளாக்குகள், கிரானைட் பிளாக்குகள் மற்றும் இடைநிலை தோல் பொருட்கள். உணவுப் பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட கடல் உணவுகள், உலர் பழங்கள், ஜேம், ஜெல்லி, சாஸ், கார்பன் இல்லாத ஜூஸ்கள், பால் பானங்கள், சோயா பால் பானங்கள், பாக்கெட் இளநீர். 18% 5% வரியாக குறைக்கப்படும் பொருட்கள். gst குறைக்கப்பட்ட பொருட்கள்: தலைக்கு தேய்க்கும் எண்ணெய், shampoo, toothpaste, toilet soap bar, tooth brush, shaving cream. மருத்துவம் சார்ந்த பொருட்கள், தெர்மாமீட்டர். விவசாயம் சார்ந்த பொருட்கள், டிராக்டர், டிராக்டர் டயர்கள். 28% 18% வரியாக குறைக்கப்படும் பொருட்கள். ஆட்டோமொபைல் துறையில் பெட்ரோல் மற்றும் பெட்ரோல் ஹைபிரிட், LPG மற்றும் CNG கார்கள் 1600 cc மற்றும் 4000 மில்லிமீட்டரை தாண்டக்கூடாது. டீசல் மற்றும் டீசல் ஹைபிரிட் கார்கள் 1400 cc மற்றும் 4000 மில்லிமீட்டரை தாண்டக்கூடாது. மூன்று சக்கர வாகனங்கள், 350 cc மற்றும் அதற்கு குறைவான மோட்டார் சைக்கிள்கள், பொருட்களை கொண்டு செல்வதற்கான மோட்டார் வாகனங்கள். மின்னணு பொருட்களில் AC, 32 இன்ச்சுக்கு அதிகமான தொலைக்காட்சி மானிட்டர்கள் மற்றும் ப்ரொஜெக்டர்கள், பாத்திரம் கழுவும் இயந்திரங்கள்.
உணவுப் பொருட்களில் ஐஸ்கிரீம்கள், சாக்லேட், தேநீர் சம்பந்தமான பொருட்கள், கேக் உள்ளிட்ட பேக்கரி பண்டங்கள். gst வரி எதுவும் இல்லாத பொருட்கள்: உணவு வகைகளில் பிரெட் வகைகள், ரொட்டி, பரோட்டா, சப்பாத்தி. மருத்துவம் சார்ந்தவைகளில் தனிநபர் மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு, 33 உயிர்காக்கும் மருந்துகள். கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்களில் வரைபடங்கள், chart, globe, pencil, sharpener, crayon, pastel, பயிற்சி புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள், அழிப்பான்கள். அமலுக்கு வரும் தேதி: இந்த வரி மாற்றம் வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்துவிட்டது. gst வரி குறித்து முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த காணொலியை முழுவதும் பாருங்கள். தொடர்ந்து இதுபோல வியப்பான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் உங்கள் சிவகாமி சண்முகசுந்தரம்.